Indian Army, Navy, Air Force இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஆஃபீஸர் கேடரில் நீங்கள் போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம முதல்ல UPSC நடத்தக்கூடிய இந்த Combined Defence Services Examination அதில் நீங்கள் பாஸ் பண்ணணும். அப்புறம் தான் இந்தியன் ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவிலலாம் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த CDS அப்படின்ற எக்ஸாம் 2026 அறிவிச்சிருக்கிறாங்க. அது அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 30/12/2026 மாலை 6 மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Military Academy Dehradun அங்கே ஒன்று இருக்குது. அடுத்தது Indian Naval Academy, அப்புறம் Air Force Academy Hyderabad, Officer Training Chennai, Officer Training Academy Chennai Madras அதில் இருக்குது, அது உமனுக்கு. ஸோ இந்த மாதிரி மொத்தம் 451 அப்ராக்சிமேட் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை இருக்குது, வெள்ளூர் இருக்குது, திருச்சி இருக்குது. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த IMA Indian military அதுக்கு ஆஃபீஸர் கேடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஆஃப் ஏ ரெக்கக்னைஸ் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு டிகிரி இருந்தால் போதும். இந்த Indian Naval Academy அதில் நீங்கள் ஜாயின் பண்ணால் degree in engineering from recognised university. ஏர்ஃபோர்ஸில் join பண்ணோம்னா degree of a recognised university with physics and maths வந்து +2 லெவலில் இருந்தால் கூட போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லது பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் இருந்தால் ஓகே. எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். இங்கிலீஷ் வந்து ஒரு 100 மார்க்கு, ஜென்ரல் நாலேஜ் ஒரு 100 மார்க்கு, எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் ஒரு 100 மார்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்ட் சிலபஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது ஒரு முறை பாருங்கள். ஸோ இந்தியன் மிலிட்ரி, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கே அப்ளை பண்ணிவிடுங்க. வாழ்த்துகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.